எல்லாமே அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி வந்து அவங்க வீட்டில் கொண்டு வந்து விடுற வரைக்கும் எல்லாமே நம்ம இலவசமாக பண்ணணும்னு சொல்லி நான் த- நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் காங்கேயம் சாலை ராக்கியாபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் இந்திரா சுந்தரம். இவர் தன்னுடைய கணவர் சுந்தரம் அவர்களின் நினைவாக இந்திரா சுந்தரம் என்ற பெயரில் தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளன்றும் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் முற்றிலும் இலவசமாக பயன்படுத்தக்கூடிய அவசர ஊர்தியை வழங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவாக கொண்ட இந்திரா சுந்தரம் கர்ப்பிணி பெண்கள் முதல் ஆதரவற்றோர், முதியோர் வரை மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் வகையில் தன்னுடைய முழு செலவில் வருடம் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரமும் இலவசமாக செயல்படக்கூடிய அவசர ஊர்தியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இன்று அர்ப்பணித்தார். கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு அவசர ஊர்திகளில் செல்லும் பொழுது அவர்களுக்கு பெரும் செலவு ஏற்படுவதை தவிர்க்கவும், சுலபமாக அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ சிகிச்சைகள் பெற்று மீண்டும் வீடு திரும்ப ஏதுவாக இந்த அவசர ஊர்தியை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆஹ் இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். என்னோட நீண்ட நாள் கனவு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி ஆஹ் மக்களுக்கு வந்து இலவசமாக சேவை செய்யணும்னு. அது எனக்கு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. எனக்கு சஸ்பென்ஸாக அதை வந்து ராஜா பண்ணி கொடுத்துட்டாரு. அது ரொம்ப வருஷ கனவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரசு மருத்துவமனைக்கு போகிறவங்க, ரொம்ப முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், மெயினாக கர்ப்பிணி பெண்கள் ஆஹ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது ஒரு ஆட்டோவுக்கு கூட பணம் கொடுக்காம பஸ்ஸில் கூட சில பேர் ஏற முடியாமல் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய கண்ணால் பார்த்துருக்கேன். இப்போ கூட ஒரு பொ- ஒரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ரெண்டு ஃபெயிலியர். அவங்க இருக்கிறதுக்கும் அந்த பஸ்ஸுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்தால் பஸ் ஏறணும். அவங்களால அது முடியல. ஆட்டோ கூட காசு கொடுக்க முடியல. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி இலவசமா, டிரைவரும் இலவசமா, ஆஹ் நம்ம பெட்ரோல் நம்ம தான், ஏ டு செட் எல்லாமே. அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்பி வந்து அவங்க வீட்டில் கொண்டு வந்து விடுற வரைக்கும் எல்லாமே நம்ம இலவசமா பண்ணணும்னு சொல்லி நான் த- நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். அது இன்னைக்கு ஆரம்பம் ஆயிடுச்சு. இது திருப்பூர் ஃபுல்லாக கண்டிப்பாக இது நடக்கும். இது முதல் கட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய இது வாங்கி ஏ டு Z வசதி ம- ம- பண்ணி ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி விடணும்னு, ஐசியூவோட ஒரு பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி விடணும்னு என்னோட ஆம்பிஷன். கண்டிப்பா கர்ப்பிணி பெண்கள் எந்த any time twenty four hours நம்ம சர்வீஸ் இருக்கு. நாங்க டிரைவர் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் பண்ணுவோம். டிரைவருக்கும் போறவங்க வந்து டிரைவர் கேட்டா கூட அதை கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு. அவங்க அப்படி இருக்கிறவங்க எங்ககிட்ட கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒரு பைசா கூட வாங்கக்கூடாதுங்கிறது எங்களோட இந்திரா சுந்தரம் தொண்டு நிறுவனத்தோட அஹ், ஆசை. அது நிறைவேறும் கண்டிப்பா. இன்னையிலேருந்து அது நிறைவேறிடுச்சு. எங்களை கண்டிப்பா எங்களுக்குன்னு ஒரு நம்பர் அதில் போட்டிருக்கோம். அதை தொடர்பு கொள்ளலாம். எனி டைம் நாங்கள் வந்து எங்க வீடா இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து கூட்டிட்டு போயிட்டு திரும்பி அகைன் கொண்டு வந்து நாங்கள் வீட்டில் விடுற வரைக்கும் நாங்கள் அதுக்கு உறுதுணையா நாங்கள் கண்டிப்பா இருப்போம். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.